புதுச்சேரியில் ஐந்து மையங்களில் மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள நிலையில் அங்கு செய்யப்பட்டுள்ள முன்னேற்பாடுகள் தொடர்பான தகவல்களை நமது மண்டல செய்தியாளர் ராஜகுமார் நேரலையில் வழங்குகிறார். ராஜகுமார் வணக்கம். முன்னேற்பாடுகள் தொடர்பான முழு விவரங்கள் பற்றிய பதிவு பண்ணுங்க.
மக்களவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை என்பது நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. புதுச்சேரியை பொறுத்தவரை ஐந்து இந்த மையங்களில் இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற இருக்கிறது. புதுச்சேரியில் புதுச்சேரியில் இரண்டு மையங்களிலும், காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய பிராந்தியங்கள் தலா ஒரு மையங்கள் என மொத்தமாக ஐந்து மையங்களில் இந்த வாக்கு எண்ணிக்கையானது நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. புதுச்சேரியை பொறுத்தவரை முப்பது சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி ஒரு பாராளுமன்ற தொகுதி இருக்கிறது. இந்த பாராளுமன்ற தொகுதிக்கான இந்த வாக்கு பதிவு என்பது கடந்த ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இந்த வாக்கு இயந்திரங்கள் அனைத்தும் பாதுகாப்பாக வாக்கு எண்ணும் மையங்களில் வைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டு துணை இராணுவ படையினர் மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நாளைய தினம் புதுச்சேரியில் ஐந்து வாக்கு எண்ணும் மையங்களில் இந்த வாக்கு எண்ணும் பணியானது நடைபெற இருக்கிறது. இதற்காக ஆயிரத்தி இரண்டு அலுவலர்கள் இந்த வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபட இருக்கிறார்கள். மேலும் புதுச்சேரியை பொறுத்தவரை மூன்று கட்டங்களாக இந்த வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற இருக்கிறது. முதல் கட்டத்தில் பன்னெண்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கும், அதை தொடர்ந்து இரண்டாம் கட்டத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும், மூன்றாம் கட்டத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகள் என காலை ஒன்பது மணிக்கு இந்த இயந்திரங்கள் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வாக்கு எண்ணிக்கை தொடங்கி மாலை ஏழு மணி வரை நடைபெற இருக்கிறது. முன்னதாக காலை எட்டு மணிக்கு இந்த தபால் வாக்குகள் எண்ணும் பணியானது நடைபெற இருக்கிறது. எனவே புதுச்சேரியை பொறுத்தவரை ஐந்து மையங்களில் இந்த வாக்கு எண்ணும் பணியானது நாளைய தினம் நடைபெற இருக்கிறது. இதற்காக எட்நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். ஐந்து வாக்கு எண்ணும் மையங்களும் துணை இராணுவ படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். மேலும் முகவர்கள், வேட்பாளர்கள் என அனைவருக்குமே தேர்தல் துறை சார்பில் அந்த அடையாள அட்டை வழங்கப்பட்டிருக்கிறது. அடையாள அட்டை உள்ளவர்கள் மட்டுமே உள்ளே அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே புதுச்சேரியை பொறுத்தவரை நாளைய தினம் ஐந்து வாக்கு எண்ணும் மையங்களில் இந்த வாக்கு எண்ணும் பணியானது நடைபெற இருக்கிறது. மேலும் இந்த அடையாள அட்டை இல்லாதவர்கள் யாரும் உள்ளே அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர வெற்றி பெறுபவர்கள் இந்த பகுதியில் கொண்டாட்டங்களில் ஈடுபடக்கூடாது என்றும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு இந்த வளாகத்தை விட்டு முழுவதுமாக வெளியே சென்ற பிறகு இந்த கொண்டாட்டம் போன்ற விஷயங்களில் ஈடுபடும், அதற்கும் சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே புதுச்சேரியில் ஐந்து வாக்கு எண்ணும் மையங்களில் நாளைய தினம் இந்த வாக்கு எண்ணும் பணியானது நடைபெற இருக்கிறது. புதுச்சேரியை பொறுத்தவரை காங்கிரஸ், பாஜக ஆகிய கட்சிகள் நேரடியாக மோதுகின்றனர். இது தவிர்த்து அதிமுக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் இந்த போட்டியில் இருக்கும் நிலையில் நாளைய தினம் இந்த வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது. மூன்று கட்டங்களாக, அதாவது சட்டமன்ற தொகுதி வாரியாக பகுதி பகுதியாக எட்டு ஆர்ஓக்கள் நியமிக்கப்பட்டு புதுச்சேரியில் இந்த வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கிறது. ஒரு ஒரு ஆர்ஓவுக்கும் பன்னெண்டு மேஜைகள் வரை அமைக்கப்பட்டு இந்த வாக்குப்பதிவானது நாளை காலை எட்டு மணிக்கு தொடங்க இருக்கிறது. எட்டு மணிக்கு முதற்கட்டமாக அந்த தபால் வாக்குகள் எண்ணப்பட்டு அதன் பிறகு ஒன்பது மணி அளவில் இவிஎம் இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஐந்து விவிபேட் இயந்திரங்களில் அந்த ஒப்புகை சீட்டு சரிபார்க்கப்படும். அதன் பிறகே அடுத்த சட்டமன்ற தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். புதுச்சேரியை பொறுத்தவரை இந்த முழு நிலவரம் மாலை ஏழு மணி அளவில் தெரிய என்றும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முப்பது சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கி ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கான அந்த வாக்கு எண்ணிக்கை என்பது நாளைய தினம் புதுச்சேரியில் ஐந்து மையங்களில் நடைபெற இருக்கிறது. மேலும் வெயிலை முன்னிட்டு வளாகம் முழுவதும் ஆங்காங்கே குடிநீர் வசதியும் பந்தல் வசதிகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இது தவிர மின் இணைப்பு எந்த சூழ்நிலையும் துண்டிக்கப்படாமல் இருப்பதற்காக அதிகாரிகள் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்றும் புதுச்சேரி மாவட்ட நிர்வாகம் அதே போல தேர்தல் துறையினரும் மின்துறையினருக்கு ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருக்கின்றனர். எனவே நாளைய தினம் இந்த வாக்குப்பதிவை வாக்கு எண்ணிக்கையை சுமூகமாக நடைபெறுவதற்காக புதுச்சேரி தேர்தல் துறை அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கிறது.
புதுச்சேரியில் வாக்கு எண்ணும் மையங்களில் முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு